இன்று நாம் காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், ஒரு ஜாதகத்தில் ஒரு திசை நடக்கின்ற பொழுது எந்த திசை நமக்கு யோகத்தை செய்யும், ஒரு திசை யோகத்தை செய்ய வேண்டும் என்றால் அந்த திசைக்கு நட்பு கிரகமாக இருக்கின்ற பாசகன் என்ற ஒரு கிரகத்தை ஒவ்வொருவரும் இயக்குகின்ற பொழுது நிச்சயமாக வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். இந்த நிலை நிறைய நபர்களுக்கு தெரியாமலேயே அவர்கள் அந்த விஷயத்தை தொடாமல் அந்த திசையில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இல்லாமல் இருக்கின்றார்கள். அதே போல் அறிந்தோ அறியாமலோ அந்த ஒரு திசைக்கு நட்பாக இருக்கின்ற கிரகத்தை தொட்டும் வாழ்வில் முன்னேறியவர்களும் ஏராளமான நபர்கள். பொதுவாக பாசகனை தொட்டு இயக்குகின்றவர்கள், அதாவது ஒரு ஜாதகத்தில் ஒரு திசைக்கு நட்பு கிரகமாக இருக்கின்ற கிரகத்தை தொட்டு இயக்குகின்றவர்கள் வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்கின்றார்கள் என்பதும் எங்களுடைய அனுபவத்தில் கண்ட ஒரு உண்மையான விஷயம். ஆக முதலில் உங்களுக்கு ஒரு திசை நடக்கின்றது என்றால் அந்த திசைக்கு நட்பு கிரகமாக, அதாவது நட்பு கிரகம் என்றால் மிக அதிகமான பலனை கொடுக்கின்ற கிரகம் என்று ஒரு கிரகம் இருக்கும். ஒவ்வொரு திசைக்கும் மிக அதிகமான நற்பலன்களை கொடுக்கின்ற கிரகம் என்று ஒரு கிரகம் இருக்கும். அந்த கிரகம் தான் பாசகன் என்று சொல்வார்கள். ஆக ஒருவருக்கு ஒரு திசையில் பாசகன் யார் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அப்பொழுது அந்த பாசகனை நீங்கள் தொட்டு இயக்குகின்ற பொழுது வாழ்நாளில் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடையலாம். அந்த வகையிலே ஒவ்வொரு திசைக்கும் நண்பர்கள், அதாவது பாசகன் யார் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளுங்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு ஜாதகருக்கு சூரிய திசை நடக்கின்றது என்றால் சூரிய திசைக்கு மிக அதிகமான நற்பலன்களை கொடுக்கின்ற கிரகம் யார் என்றால் சனி பகவான். அதே போல ஒரு ஜாதகருக்கு சந்திர திசை நடக்கின்றது என்றால் அவருக்கு அதிகமான நற்பலன்களை கொடுக்கின்ற கிரகம் யார் என்றால் சுக்கிர பகவான். அதே போல ஒருவருக்கு செவ்வாய் திசை நடக்கின்றது என்றால் செவ்வாய் திசைக்கு அதிக நற்பலன்களை கொடுக்கின்ற கிரகம் யார் என்றால் சூரிய பகவான். அடுத்ததாக ஒருவருக்கு புதன் திசை நடக்கின்றது என்றால் அந்த புதன் திசைக்கு அதிகமான நற்பலன்களை கொடுக்கின்ற கிரகம் யார் என்றால் சந்திர பகவான். அதே போல ஒரு ஜாதகருக்கு குரு திசை நடக்கின்றது என்றால் குரு திசைக்கு அதிகமான நற்பலன்களை வழங்கக்கூடிய கிரகம் யார் என்றால் சனி பகவான். அதே போல ஒருவருக்கு சுக்கிர திசை நடக்கின்றது என்றால் அந்த சுக்கிர திசைக்கு அதிகமான நற்பலன்களை வழங்கக்கூடிய கிரகம் யார் என்றால் புதன் பகவான். அதே போல ஒரு ஜாதகருக்கு சனி திசை நடக்கின்றது என்றால் அந்த சனி திசைக்கு அதிக நற்பலன்களை வழங்குகின்ற கிரகம் யார் என்றால் சுக்கிர பகவான்.
ஆக இதை அறிந்து கொள்ளுங்கள். அதே போல் ராகு கேதுக்களை பொறுத்தவரையில் ஒருவருக்கு ராகு திசை நடக்கின்றது என்றால் ராகு பகவான் எந்த நட்சத்திர சாரத்தில் அமர்ந்திருக்கின்றாரோ அந்த நட்சத்திராதிபதியே திசையாக எடுத்துக்கொண்டு நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். உதாரணமாக ஒருவருக்கு ராகு திசை நடக்கின்றது, ராகு பகவான் புதனுடைய நட்சத்திர சாரத்திலிருந்து திசையை நடத்துகின்றார் என்றால் அந்த திசையை புதன் திசையாக கருதி அந்த புதன் திசைக்கு பாசகனாக இருக்கின்ற சந்திர பகவானை இயக்க வேண்டும். அதே போலதான் கேதுவிற்கும். இப்படி ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவர்களுக்கு நடக்கின்ற திசைநாதனுக்கு நட்பாக பாசகனாக விளங்கக்கூடிய அந்த கிரகத்தை நீங்கள் இயக்கினீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடையலாம். ஆனால் நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், இந்த நிலையை இயக்குவதற்கு ஒவ்வொரு ஜோதிடர்களுக்கும் கிரக பலம் என்பது நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். கிரக பலம் அறியாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் இயக்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. என்னுடைய ஒவ்வொரு பதிவுகளிலும் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். ஆக ஒவ்வொருவரும் கிரக பலத்தை மிக தெல்ல தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். இந்த லக்னத்திற்கு இந்த கிரகம் இந்த இடத்தில் இருந்தால் நன்மையே செய்யும், அதே போல இந்த இடத்தில் இருந்தால் தீமையே செய்யும் என்ற ஒரு அடிப்படை விதிகளை 12 லக்னத்திற்கும் அறிந்து வைத்திருந்தால் மட்டும்தான் இந்த பாசகனை இயக்கி எப்படி, அதாவது ஒரு திசைக்கு நட்பு கிரகத்தை இயக்கி எப்படி வாழ்வில் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு சூழ்நிலையை நீங்கள் அறிந்து கொண்டு அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். அந்த வகையிலே முதலில் நாம் உதாரண ஜாதகங்கள் சில ஜாதகங்களை காணலாம். உதாரணமாக ஒரு ஜாதகர் ஏதேனும் ஒரு திசை ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் சிம்ம லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். அந்த சிம்ம லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு ஏதேனும் ஒரு திசை, உதாரணமாக சந்திர திசை நடப்பதாக வைத்துக் கொள்வோம். சிம்ம லக்னத்தில் பிறந்தவருக்கு சந்திர திசை நடக்கின்ற பொழுது, அப்பொழுது சந்திர திசை என்று பார்க்கின்ற பொழுது சந்திர திசைக்கு நட்பாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் சுக்கிர பகவான். அப்பொழுது ஒருவர் சிம்ம லக்னத்தில் பிறந்து சந்திர பகவானுடைய திசை நடக்கின்ற பொழுது அவருக்கு நட்பு கிரகமாக விளங்கக்கூடிய பாசகனாக விளங்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அப்பொழுது அந்த சுக்கிர பகவான் யார் என்றால் லக்னத்திற்கு 3ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் உடையவர். அப்பொழுது எப்படி அந்த பாசகனை அந்த ஜாதகர்கள் இயக்கி வெற்றி பெற முடியும் என்றால், 3ஆம் இடம் 10ஆம் இடம் நன்றாக பாருங்கள். 3ஆம் இடம் என்பது பொத்தம் பொதுவாகவே நாம் என்ன சொல்வோம் என்றால் சாப்ட்வேர் துறையில் பணிபுரிபவர்கள், ஆடிட்டிங் சம்பந்தமான வேலையில் இருப்பவர்கள், இவர்கள் அனைவரும் 3ஆம் பாவத்தை சேர்ந்தவர்கள். அதே போல ஆன்லைன் மூலமாக செய்யக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அது 3ஆம் பாவகத்தை தான் சுட்டிக்காட்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சந்திர திசை நடக்கின்ற பொழுது சிம்ம லக்னத்திற்கு அந்த சந்திரனுக்கு நட்பு கிரகமாக விளங்கக்கூடிய 3 10ற்கு உண்டான சுக்கிர பகவான் உதாரணமாக லக்னத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ அமர்ந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம்.
அப்பொழுது அவர் பலமுடன் இருப்பதாகத்தான் அர்த்தம். அப்பொழுது அந்த ஜாதகர் மூன்றாம் இடம் என்பது ஐடி துறை, 10ஆம் இடம் என்பது ஜீவனம். அந்த ஜாதகர் ஐடி துறையில் வேலை செய்தாலோ அல்லது மூன்றாம் இடம் 10ஆம் இடம் என்று வைத்துக் கொள்கின்ற பொழுது மூன்றாம் இடத்தில் என்ன தொழில் செய்யலாம் என்றால் பேனா, நோட்டு புத்தகம், அதே போல ஃபேன்சி சம்பந்தமான விஷயங்கள், சுக்கிரன் என்றாலே ஃபேன்சி, அது சம்பந்தமான ஒரு தொழிலை செய்தாலும் கூட அந்த ஜாதகர் அந்த திசையில் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைவார். இப்படி அந்த திசையில் அந்த 3 10க்குண்டான அந்த சுக்கிரனை எந்த பாவகத்துக்குண்டானவரோ அந்த பாவகத்தை இயக்குகின்றதன் மூலமாக அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும். அதே போல அவருக்கு அந்த திசையில் சுக்கிர பகவானுடைய எனர்ஜி மிகுந்த ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு சென்று வருகின்ற பொழுதும் அவருடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஏற்றமும் நன்மையும் நிச்சயமாக உருவாகும். இப்படி ஒரு திசையில் நட்பு கிரகமாக விளங்கக்கூடிய கிரகத்தை ஒரு ஜாதகர் இயக்குகின்ற பொழுது மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைவார். அடுத்ததாக வேறொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் ஏதேனும் ஒரு லக்னம் மகர லக்னம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் மகர லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் மகர லக்னத்தில் பிறந்து அவருக்கு ஏதேனும் ஒரு திசை, உதாரணமாக குரு திசை நடப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். மகர லக்னத்தில் பிறந்து அவருக்கு குரு திசை நடக்கின்ற பொழுது குரு பகவானிற்கு நட்பாக பாசகனாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் சனி பகவான். அப்பொழுது ஒன்றாம் வீட்டிற்கும் இரண்டாம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான் குரு திசைக்கு பாசகனாக நட்பு கிரகமாக வருகின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது மகர லக்னத்தை பொறுத்தவரையில் மகர லக்னத்திற்கு ஒன்றாம் வீட்டிற்கும் இரண்டாம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு ஏதேனும் ஒரு இடத்தில், உதாரணமாக லக்னத்திற்கு 10ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ மறைவு பெறாமல் சிறப்புடன் அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் சனி பகவான் சம்பந்தமான விஷயங்களை இயக்குகின்ற பொழுது வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைவார். நன்றாக பாருங்கள், அவருக்கு குருதிசை நடக்கின்ற பொழுது மகர லக்னத்திற்கு ஒன்றாம் வீட்டிற்கும் இரண்டாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் சனி பகவான். அப்பொழுது லக்னம் என்பது ஜாதகர். கண்டிப்பாக அந்த திசையில் ஜாதகர் தன்னுடைய சுய முயற்சியால், தன்னுடைய தீவிரமான சுய முயற்சியால் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைவார். அதே போல இரண்டாம் இடம் என்பது குடும்பம். அப்பொழுது எப்பொழுதும் தன் குடும்பத்துடனே இருப்பது, அதே போல் தன் சுய முயற்சி, இதன் மூலமாக அந்த ஜாதகர் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைவார். அதே போல இரண்டாம் வீட்டிற்குண்டானவராக சனி பகவான் இருப்பதால் சனி பகவான் சம்பந்தமான கோவில் என்ன என்று பார்க்கின்ற பொழுது சனி பகவானுடைய வைப்ரேஷன் இருக்கின்ற கோவில் திருநள்ளாறு கோவில். அப்பொழுது அந்த ஜாதகர் திருநள்ளாறு கோவிலுக்கு அடிக்கடி செல்கின்ற பொழுது வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஏற்ற நிலையை நிச்சயமாக சந்திப்பார். ஆக இப்படி நாம் அதை உணர்ந்து இயக்க வேண்டும். ஆனால் அந்த சனி பகவான் 9ஆம் இடத்திலோ 10ஆம் இடத்திலோ இருக்கின்ற பொழுது எந்த காரணத்தை கொண்டும் சனி பகவான் வக்ர நிலைக்கு செல்வது, அதே போல சனி பகவான் லோ டிகிரியில் செல்வது, அதே போல பொதுவாக சனி பகவான் தனக்கு எதிரி நட்சத்திரத்தில் இருப்பது, இது போன்ற விஷயங்கள் கூடவே கூடாது. இதெல்லாம் தோஷத்தை ஏற்படுத்தும். அதே போல சனி பகவான் அவயோகியாக வருவது, இது போன்ற நிலைகளை நாம் சற்று கவனிக்க வேண்டும். பொதுவாக 9ஆம் இடம் 10ஆம் இடம் நல்ல ஸ்தானம் என்றாலும் கூட அந்த இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்றார் என்று பார்த்து அதன்படி இயக்கினால் கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக உருவாகும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் உதாரணமாக குரு திசை நடக்கின்றது, மகர லக்னம், 1ஆம் வீட்டிற்கும் 2ஆம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான் லக்னத்திற்கு 8இல் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 8ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது நான் தற்போது சொன்ன விஷயங்களை செய்தீர்கள் என்றால் அதுவே நேர் எதிராக மாறி தோஷங்களையும் தந்துவிடும், வாழ்வில் மிகப்பெரிய பிரச்சனையும் கொடுத்துவிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த பாசகனை இயக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் நன்றாக பாருங்கள். மகர லக்னத்திற்கு 1ஆம் வீட்டிற்கும் 2ஆம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் சனி பகவான். அப்பொழுது லக்னம் என்பது ஜாதகர் பிறந்த இடம். அப்பொழுது அவருக்கு பாசகனை இயக்க வேண்டும் என்றால் அந்த திசையில் தான் பிறந்த இடத்தில் இருக்கக்கூடாது. அதையும் அறிந்து கொள்ளுங்கள். தான் பிறந்த இடத்தில் இருக்கக்கூடாது. அதே போல 2ஆம் இடம் என்பது குடும்பம். குடும்பத்தை விட்டும் பிரிந்து வாழ வேண்டும். பிரிந்து வாழ வேண்டும் என்றால் சண்டையிட்டு வாழ்வது இல்லை. அதாவது ஒரு வேலை நிமித்தமாக வெளியூர் சென்று அதன் மூலமாக ஒரு ஜீவனத்தை ஈட்டிக் கொள்வது. இது போன்று முதலில் இது போன்ற நிலைகளில் ஒரு கிரகம் கெட்டு விடுகின்ற பொழுது அதனுடைய காரகத்துவங்களை நாம் தியாகம் செய்ய வேண்டும். அதே போல லக்னம் என்பது நம்முடைய தலைப்பகுதி. ஒரு ஆணாக இருக்கின்ற பட்சத்தில் லக்னாதிபதி 8இல் இருக்கின்றார், குருதிசை நடக்கின்றது என்றால் மகர லக்னக்காரர்கள் முதலில் வருடம் ஒரு முறை மொட்டையடித்துக் கொள்ள வேண்டும். பெண்களாக இருந்தால் ஒரு 6 மாதம் ஒரு முறையோ வருடம் ஒரு முறையோ பூமுடி கொடுக்க வேண்டும். அதே போல இரண்டாம் அதிபதி 8இல் இருக்கின்ற பொழுது இரண்டாம் இடம் என்பது நாம் சாப்பிடக்கூடிய உணவு. அப்பொழுது சனிக்கிழமை நாளில் அந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும் என்றால் மௌன விரதம் அல்லது விரதம் இரண்டும் இருப்பது சிறப்பு. மௌன விரதம் இருக்கலாம், விரதமும் இருக்கலாம். ஆனால் எல்லோருக்கும் மௌன விரதம் சாத்தியமான விஷயம் கிடையாது. ஆக முடிந்தவரை விரதம் இருப்பது மிகவும் நல்லது. காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை விரதம் இருந்து உணவு எடுத்துக்கொள்ளாமல் விரதம் இருந்து உணவு உட்கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக அந்த பாசகன் செய்ய வேண்டிய நற்பலன்களை நிச்சயமாக செய்வார். இப்படி நாம் அந்த காரகத்துவங்களை இயக்க வேண்டும். அதே போல் பாருங்கள், மகர லக்னத்திற்கு சனி பகவான் 1ஆம் வீட்டிற்கும் 2ஆம் வீட்டிற்கும் உண்டானவர். அப்பொழுது 1ஆம் வீட்டிற்கும் 2ஆம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான் 8இல் இருக்கின்ற போது அது காலபுருஷ தத்துவத்தில் 5வது ராசியாக இருக்கிறது. மேலும் தத்துவத்தில் தர்மத்தை சொல்லக்கூடிய ராசியாக இருக்கிறது. அப்பொழுது லக்னம் என்று சொன்னால் தலை, 2ஆம் இடம் என்றால் உணவு. அப்பொழுது மூளை பாதிக்கப்பட்டவர்கள், மன வளர்ச்சி குன்றியவர்களுடைய ஆசிரமங்களுக்கு சனிக்கிழமை நாளில் உணவளிப்பதன் மூலமாகவும் மிக அற்புதமான யோக பலன்களானது ஏற்படும்.
இதை ஒரு மனிதர் தொடர்ச்சியாக செய்து வருகின்ற பொழுது அந்த குரு திசையில் நிச்சயமாக அவருடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக சந்தித்தே தீருவார். ஆனால் ஒரு சில நேரங்களில் பார்த்தீர்கள் என்றால் சனி பகவான் 8இல் தான் இருப்பார். ஆனால் ஒரு சில நேரங்களில் அது யோகமாக மாறும். யாருக்கு மாறும் என்றால் அந்த சனி பகவான் அந்த சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலோ அல்லது உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலோ இருந்தால் அந்த விஷயங்களை நல்ல விதமாக இயக்குவதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைவார். ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் சனி பகவான் அங்குதான் இருப்பார், வக்ரமாக இருப்பார், அதுவே திதிசூன்ய ராசியாக இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது கூட சனி பகவானுடைய அந்த எனர்ஜி மிக்க விஷயங்களை அவர் எடுத்துக்கொள்கின்ற பொழுது மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக உருவாக்குவார். இப்படி ஜாதகத்தில் பாசகனை எப்படி இயக்க வேண்டும் உறுதியாக சொல்கின்றேன். எந்த ஒரு மனிதன் ஒரு திசையில் தன்னுடைய பாசகனுடைய விஷயங்களை இயக்குகின்றாரோ அவர் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியாளராகவே வலம் வந்திருக்கிறார் என்பது எங்களுடைய அனுபவத்தில். சரியாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த பாசகன் சம்பந்தமான விஷயங்களுக்கு மட்டும் 2000 ஜாதகங்களுக்கு மேல் ஆய்வு செய்து வைத்திருக்கின்றோம். ஒரு திசையில் எவ்வளவோ தோஷம் இருந்தாலும் கூட பாசகனை இயக்கி வெற்றி பெற்றவர்கள் ஏராளமான நபர்கள். அதாவது அந்த நட்பு கிரகத்தை இயக்கி வெற்றி பெற்றவர்கள் ஏராளமான நபர்கள். அப்படிப்பட்ட அந்த பாசகனுடைய இயக்கத்தை எப்படி இயக்குவது என்று அறிந்து சரியான முறையில் நீங்கள் இயக்கினீர்கள் என்றால் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக நீங்கள் அடைவீர்கள். ஆக அதை அறிந்து இயக்குங்கள். அடுத்ததாக ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஒரு ஜாதகர் ஏதேனும் ஒரு லக்னம், உதாரணமாக கடக லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஜாதகர் கடக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கடக லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு ஏதேனும் ஒரு திசை, உதாரணமாக சூரிய திசை நடப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். கடக லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாகிய சூரிய பகவானுடைய திசை நடப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அந்த சூரிய திசை நடக்கின்ற பொழுது அவருக்கு பாசகனாக விளங்கக்கூடிய கிரகம் யார் என்றால் சனி பகவான் தான். சூரியனுக்கும் பாசகன் நட்பு கிரகமாக திசையில் வேலை செய்பவர் சனி பகவான் தான். அப்படி சனி பகவான் ஜாதகத்தில் 7ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் உண்டானவராக இருக்கின்றார். அப்பொழுது இவரை எப்படி இயக்குவது என்று பார்க்கின்ற பொழுது இந்த லக்னத்திற்கு 7ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான் லக்ன பாவி. அப்பொழுது அந்த சூரிய திசையில் சனி பகவான் எப்படி இருந்தால் அந்த சனி பகவானை இயக்கி வெற்றி பெற முடியும் என்றால், உதாரணமாக சனி பகவான் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் மறைந்து விட்டார் அல்லது 8ஆம் இடத்தில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அந்த சனி பகவான் சம்பந்தமான காரகத்துவங்களை அந்த ஜாதகர் இயக்குகின்ற பொழுது மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைந்தே தீருவார். அப்பொழுது என்ன செய்யலாம் என்றால், திருநள்ளாறு சென்று வருவது அல்லது மனைவியுடன் எப்பொழுதும் சேர்ந்து இருப்பது, பொதுவாக சேர்ந்துதான் இருப்பார்கள், இருந்தாலும் வேலை நிமித்தமாக வெளியில் பிரிந்து செல்லாமல் மனைவியுடனே இருப்பது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவருக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் ஒருவேளை இந்த 7, 8க்குண்டான சனி பகவான் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் நிச்சயமாக கவனிக்க வேண்டும். 7ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் உண்டான லக்ன பாவியாகிய சனி பகவான் லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் இருப்பது என்பது ஒரு கடுமையான தோஷம். சூரிய திசை நடந்தாலும் சனி பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அந்த சனி பகவானுடைய காரகத்துவங்களை நீங்கள் இயக்கினீர்கள் என்றால் மிக கடுமையான தோஷம் என்பது ஏற்படும். இந்த சூழ்நிலையில் அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட பரிகாரங்களை செய்து கொண்டால் அந்த திசைக்கு சனி பகவான் நட்புறவாக வேலை செய்வார் என்று பார்க்கின்ற பொழுது சனி பகவானை பாருங்கள், 7ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் உண்டானவர். அவர் இருப்பது லக்னத்திற்கு 2ஆம் இடம். அப்பொழுது 7ஆம் இடம் என்றால் சமுதாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள். 8ஆம் இடம் என்பது நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கின்றேன், கழிப்பறை சுத்தம் செய்பவர்கள், அதே போல சாக்கடை சுத்தம் செய்பவர்கள், கழிப்பறை சுத்தம் செய்பவர்கள். இந்த நபர்களுக்கு சனிக்கிழமை நாளில் 2ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கின்றார். 2ஆம் இடம் என்பது பணம், தனம். அப்பொழுது சனிக்கிழமை நாளில் அந்த நபர்களுக்கு அவர் 60 ரூபாய் அல்லது 150 ரூபாய் தானம் கொடுக்க வேண்டும். அதே போல சனி பகவான் என்றால் எள்ளுருண்டை. அப்பொழுது எள்ளுருண்டை உணவையும் அதே போல அவர்களுக்கு 60 ரூபாயோ அல்லது 150 ரூபாயோ பணத்தை அவர் தொடர்ச்சியாக வழங்கி வருகின்ற பொழுது கண்டிப்பாக அவருக்கு அந்த திசையில் பாசகன் என்பவர் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்து விடுவார். அவருடைய வாழ்வில் அடுத்தடுத்து உயர்நிலைக்கு செல்லக்கூடிய நிலை என்பது நிச்சயமாக ஏற்படும். இப்படி ஒவ்வொருவரும் உங்களுக்கு நடக்கின்ற திசைக்கு நட்பு கிரகம் யார், அதாவது பாசகனாக இருக்கின்ற அந்த திசைக்கு நட்பு கிரகம் யார் என்று பார்த்து அந்த நட்பு கிரகத்தை சரியாக இயக்கினீர்கள் என்றால் வாழ்வில் ஒரு வல்லமை பொருந்திய வெற்றி என்பது நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். அடுத்ததாக வேறொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஒரு ஜாதகர் விருச்சிக லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிக லக்னத்தில் பிறந்து அந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவருக்கு சுக்கிர திசை நடப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது விருச்சிக லக்னத்திற்கு 7ஆம் வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் உண்டான சுக்கிர திசை நடக்கின்ற பொழுது அந்த சுக்கிரனுக்கு பாசகனாக விளங்கக்கூடிய கிரகம் யார் என்றால் புதன் பகவான். அப்பொழுது நன்றாக பாருங்கள், விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரையில் பாசகனாக விளங்கக்கூடிய சுக்கிர திசைக்கு பாசகனாக விளங்கக்கூடிய புதன் பகவான் லக்னத்திற்கு யார் என்றால் 8ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் உண்டானவர். அதாவது விருச்சிக லக்னத்திற்கு லக்ன பாவியாக வருபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் லக்னத்தில் 6, 8, 12 மறைவது என்பதுதான் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்பொழுது அப்படி மறைந்திருக்கின்ற பொழுது அந்த சுக்கிர திசை நடக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் என்ன செய்தால் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும் என்றால் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அவ்வப்போது சென்று வர வேண்டும். அதே போல அந்த ஜாதகர் அவ்வப்போது அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு புதன்கிழமை சென்று இந்த புதன் பெருமாளை சேவிக்கின்ற பொழுது மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக அடைந்தே தீருவார். இப்படி நாம் அந்த நிலைகளை அறிந்து இயக்க வேண்டும். ஒருவேளை புதன் பகவான் 8ஆம் அதிபதி 4இல் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது விருச்சிக லக்னத்தில் பிறந்து சுக்கிர திசை நடக்கின்றது. அந்த பாசகனாகிய புதன் பகவான் 8க்குண்டானவராகி 4இல் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் சரியான வாழ்வியல் பரிகாரங்களை செய்தால்தான் அந்த திசையில் மிகப்பெரிய ஏற்றம் என்பது உருவாகும். அதாவது 8ஆம் இடம் என்றால் ஏற்கனவே சொன்னது போல சமுதாய பணி செய்யக்கூடிய அந்த கழிப்பறை அல்லது அந்த தூய்மை தொழிலாளர்கள் இவர்களுக்கு புதன்கிழமை நாளில் ஆடை தானம் செய்து வருகின்ற பொழுது நிச்சயமாக அந்த சுக்கிர திசையானது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயமாக வழங்கியே தீரும். இப்படி ஒவ்வொரு லக்னக்காரர்களும் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன திசை நடக்கின்றது என்று பாருங்கள். அந்த திசைக்கு பாசகனாக நட்புறவாக இருக்கின்ற கிரகம் என்ன என்பதை அறிந்து அந்த கிரகம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்றது என்பதை அறிந்து அதற்கேற்றவாறு நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு உயரிய ராஜயோகத்தை, ஒரு உயரிய நிலையை நிச்சயமாக நீங்கள் பெறுவீர்கள். ஆக ஒவ்வொருவரும் உங்கள் ஜாதகத்தின் பாசக நிலையை அறிந்து இயக்குங்கள். வாழ்வில் வெற்றி என்பது உறுதியான விஷயம், 100% உறுதியான விஷயம். அதை இயக்குகின்ற சூட்சமம் அறிந்து இயக்குங்கள், கண்டிப்பாக வெற்றி உருவாகும்.